உரையரங்கம். ஈவேராவின் எழுத்துக்கள். கே வீரமணி அவர்கள் வழங்கும் உரை.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர் தந்தை பெரியார் அவர்களது ஆற்றல் பல்துறையில் பெருகிய ஒன்றாகும். சிறந்த பேச்சாளராக, நாடறிந்த புரட்சி எழுத்தாளராக, வாழ்நாளின் இறுதி நாள் வரையிலே போராட்ட களத்திலே நின்ற ஒரு கிளர்ச்சியாளராக பெரியார் அவர்கள் அறியப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே தந்தை பெரியார் அவர்களுடைய மிகப்பெரிய ஆழமான தொண்டு என்பது இதழ்களை துவக்கி அதன் மூலமாக தன்னுடைய கொள்கைகளை, அதுவும் சமுதாய மாற்றத்துக்கான மிகப்பெரிய அறிவியல் சிந்தனைகள் பரப்புகின்ற பணியை அவர்கள் தொய்வின்றி தொடர்ந்து நடத்தினார்கள். அவர்கள் காலத்திலே மட்டுமல்ல, அவர்கள் மறைந்த பிற்பாடு கூட அந்த பணி தொடர வேண்டும் என்பதற்கான ஒரு நல்ல ஏற்பாட்டையும் கூட தனது செல்வத்தையெல்லாம் அறக்கட்டளையாக்கி அதன் மூலமாக அந்த ஏடுகள் தொடர்ந்து நடைபெறக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்திய ஒரு அற்புதமான ஒப்புவமையற்ற இதழாளர் தந்தை பெரியார் அவர்கள். ஊடகம், இதழ்கள் என்பவை மக்களாட்சியின் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று வர்ணிக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவை மக்களின் அறியாமை, மூடநம்பிக்கை, மத உணர்வு மற்ற ஆகிய பல்வேறு அமைப்புகளுக்கு, உணர்வுகளுக்கு தீனி போட்டு மக்களிடம் பொருளை பெறும் பணியைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இது ஒரு வேதனையான உண்மையாகும். பன்னாடுகளிலும் இந்த நிலை இருக்கிறது. நம் நாட்டில் இது அதிகமாகவே இருக்கிறது. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்ற ஒரு சிறப்பான பகுதி உண்டு. ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற அந்த பிரிவின் கீழே அறிவியல் மனப்பாங்கு, அதுபோலவே ஏன் எதற்கு என்று கேட்டு சிந்திப்பது, சீர்திருத்தம், மனித நேயம் இவைகளை பெருக்குதல் என்பவை ஒவ்வொரு குடிமகன் குடிமகளுடைய அடிப்படை கடமை என்று அப்பகுதி வற்புறுத்துகிறது. அதை எத்தனை ஊடகங்கள், ஏடுகள், இதழ்கள் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ஆகிய தொழில்நுட்ப மின்னணு காலகட்டத்தில் செய்கின்றன. அதற்கு மாறாக அதே மூடநம்பிக்கைகளை, மின்னணு துறையிலே வைத்து அற்புதமாக மேலும் மக்களுடைய அறியாமையை பெருக்குவதற்கு அவைகளை பயன்படுத்துகின்றன. ஆனால் தொண்டு செய்து பழுத்த பழமான தந்தை பெரியார் அவர்களோ இன்றைக்கு தொன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு புதிய புரட்சி ஏடான குடியரசு, பகுத்தறிவு, புரட்சி என்று அவர்கள் தன்னுடைய ஏடுகளுக்கு பெயரிட்டார்கள். இதுவே அவர்கள் எத்தகைய இலக்கு நோக்கிய ஒரு இதழாளர் என்பதை மிக அற்புதமாக உலகுக்கு எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கும். ஆங்கிலத்திலே கூட அவர்கள் நடத்திய ஏட்டின் தலைப்பு ரிவோல்ட் என்பதாகும். விடுதலை என்பது மூலமாக அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிவு புரட்சி சகாப்தத்தை உருவாக்கினார்கள். எனவேதான் மிக பொருத்தமாக அவருடைய தலை மாணாக்கராக திகழ்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரை அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, ஒரு சகாப்தம், காலகட்டம், நிறுவனம் என்று பொருத்தமாக வர்ணித்தார்கள். ஐயா பெரியார் அவர்கள் இதழாளராக இருந்து செய்த அறிவு புரட்சி ஒரு தனித்தன்மை படைத்த வரலாறு ஆகும். அவர் ஒரு தொலைநோக்காளர் என்பது பின்னாளில் யுனெஸ்கோ மன்றமே அவரை அடையாளம் கண்டு விருது வழங்கி பாராட்டியது. The prophet of the new age, தொலைநோக்காளர், Socrates of the South East Asia என்ற சொற்றொடர்களையெல்லாம் அந்த பட்டயத்திலே அவர்கள் பெரியாரை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு ஆதாரமாக சுட்டிக்காட்ட வேண்டுமானால் அவர்கள் நடத்திய ஏடுகளும் அந்த ஏடுகள் அமைதி புரட்சியை, அறிவு புரட்சியை உருவாக்கிய மிகப்பெரிய சமுதாய மாற்றத்தையும் எடுத்துக் காட்டலாம். உதாரணமாக சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த அவர்கள் அக்கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்று நினைத்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு நின்று சமுதாயத்தில் சரிபகுதியாக இருக்கிற மக்களாகிய பெண்கள் முழு விடுதலை அடைய வேண்டும், முழு அதிகாரத்தை அவர்கள் பெற வேண்டும், இரண்டு கைகளும் சமமாக இயங்க வேண்டியது எவ்வளவு முக்கியமோ, இரண்டு கால்களுக்கும் சமபலம் இருப்பது எவ்வளவு தேவையோ, இரண்டு காதுகளும் சரியாக கேட்க வேண்டும் என்பது எவ்வளவு அவசியமோ, இரண்டு கண்களும் சரியான பார்வையை பெற வேண்டும் என்பது எவ்வளவு மிக முக்கியமானதோ, அதே போலத்தான் ஆண் பெண் என்றிருக்கக்கூடிய சமுதாயத்திலே பெண்ணுக்கும் ஆணுக்குள்ள அத்துணை உரிமைகளும் தர வேண்டும் என்ற கருத்தை தன்னுடைய சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக வலியுறுத்தினார்கள்.
படிப்புரிமை, சொத்துரிமை, சுதந்திரமாக சிந்திக்கக்கூடிய உரிமை, தன்னுடைய வாழ்வை தானே நிர்ணயித்துக் கொள்ளக்கூடிய மனிதர்களுக்குள்ள இயல்பான உரிமை, இவைகள் அடக்கப்படக்கூடாது, பறிக்கப்படக்கூடாது என்பதற்காக எழுத்துக்களை தன்னுடைய கருவிகளாக, ஆயுதங்களாக அவர்கள் மேற்கொண்டு மிகப்பெரிய ஒரு அமைதி போரையே நடத்தி கொண்டிருந்தார்கள். அதற்கு இதழ்கள் தளங்களாக, களங்களாக பயன்பட்டன. அதுபோலவே ஜாதி ஒழிப்பு, பிறவி பேதம் என்பது உலகில் எங்குமில்லாமல் இங்கு மட்டுமே இருக்கிற ஒரு பேதம் நம்முடைய சமுதாயத்தை கவ்விக்கொண்டிருக்கிற இருள் ஆகும். அதனை விரட்ட வேண்டும், வெளிச்சத்தை பார்க்க வேண்டும். சமத்துவமும் சமூக புரட்சியும் சமூக சமய அனைவருக்கும் உரிய வாய்ப்பும் கிட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எல்லாருக்கும் எல்லாமும் என்ற பேதமிலா பெருவாழ் வாழ்வதற்காக ஜாதி ஒழிப்பு என்பதை அவர்கள் தன்னுடைய முக்கிய கொள்கையாக கொண்டார்கள். பெண்ணடிமை ஒழிப்பும் ஜாதி ஒழிப்பும் மனித நேயத்தினுடைய இரு கூறுகளாகும். அந்த வகையிலே பெண்ணடிமையை பற்றி அவர்கள் எழுதி மிகப்பெரியதொரு புரட்சியை உண்டாக்கினார்கள். அதன் காரணமாக அவர்களுடைய கருத்துக்கள் பின்னால் ஆட்சியாளருக்கு சட்டங்களை அமைப்பதற்கு மிகப்பெரிய உதவிகரமாக அமைந்தது என்பது மறுக்க முடியாத வரலாற்று உண்மையாகும். அது மட்டுமல்ல, ஏடுகளிலே அவர்கள் செய்த ஒரு சமூக புரட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு வேண்டுமானால், இன்றைய மிக முக்கிய பிரச்சனை மக்கள் தொகை என்பதாகும். அந்த மக்கள் தொகை பெருக்கம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அன்றைக்கே அவர்கள் கர்ப்ப ஆட்சி என்ற முறையில் குடும்ப நலத்திட்டத்தை முதன்முறையாக தன்னுடைய குடியரசு ஏட்டிலே அவர்கள் எழுதினார்கள், பரப்பினார்கள். அது மிகப்பெரிய எதிர்ப்பை சந்தித்தது என்று சொன்னாலும் அவர்கள் சளைக்கவில்லை. அதுபோலவே மொழி என்பது கூட, நம்முடைய தமிழ் மொழி என்னதான் அது பண்டைய மொழி, நீண்ட காலத்துக்கு முன்னாலே தோன்றிய மூத்த மொழி என்று சொல்லப்பட்டாலும் காலத்தால் மட்டும் அதற்கு பெருமை இருக்கக்கூடாது, கருத்தால் மட்டும் அதற்கு பெருமை இருக்கக்கூடாது, அதன் பயனாலும் பெருமை இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் எழுத்து மாற்றத்தை, சீர்திருத்தத்தை தந்தை பெரியார் அவர்கள் தொலைநோக்கோடு உருவாக்கினார்கள். இன்றைய காலகட்டத்தில் கணினி போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்தை பெரியார் சொன்னார்கள், இத்தனை இருநூறுக்கு மேற்பட்ட இந்த எழுத்துக்கள் தேவையில்லை, ஆங்கிலத்தைப் போலவே இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருந்தால் எளிதில் குழந்தைகளும் கற்கலாம், அது அச்சு கோர்ப்பதற்கும் அச்சு அடிப்பதற்கும் பரப்புவதற்கும் எளிமையாக இருக்கும் என்று சொல்லி தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள். தன்னுடைய ஏட்டையே விடுதலை என்று நடத்தி காட்டினார்கள். அது இன்றைக்கு அரசாங்கத்தாலே கடைபிடிக்கப்பட்டு தமிழக அரசு அதை ஆணையாக போட்டு அதன் காரணமாகவே மலேசிய, சிங்கப்பூர் நாட்டிலும் கூட அவைகள் வந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டு பல பேரை அவர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய அளவிற்கு உலக அறிஞர்களையெல்லாம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். வால்டேரை, இங்கர்சாலை, அதுபோலவே பெர்ட்ரண்ட் ரசலை, பெர்னார்ட் ஷாவை, ரூசோவை, காரல் மார்க்ஸை தன்னுடைய ஏட்டிலே அறிமுகப்படுத்தினார்கள். அதுபோலவே குடியரசு ஏடு என்பது இருக்கிறதே, அதில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், பொதுவுடைமை அறிஞர் சாமி சிதம்பரனார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், அறிஞர் அண்ணா, கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் இது அடித்தளமாக இருந்தது. எனவே குடியரசு ஏட்டில் எழுதாத சிந்தனையாளர்கள் இல்லை, அதில் கிளப்பாத பிரச்சனைகள் இல்லை. மக்கள் ஒரு காலத்தில் ஒப்புக்கொள்ளாமல் அரசுகளே கைது செய்த நிலை மாறி அரசுகளை பாராட்டும் நிலையையும் இன்றைக்கு கண்டுகொண்டிருக்கிறது. எனவே இதழாளர் பெரியார் மறையவில்லை, என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி மிகுந்த எழுத்துக்களும் கருத்துக்களும் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் பெரியார் வாழுகிறார், வாழ்கிறார், வாழ்ந்து கொண்டே இருப்பார்.
ஈவே ராவின் எழுத்துக்கள் உரை கேட்டீர்கள். வழங்கினார் கே வீரமணி அவர்கள்.